உங்கள் வீட்டில் ஒரு நல்ல காரியம் செய்யணுன்னா நீங்களே செய்யுங்க. உங்கள் அம்மா செய்யலாம், உங்கள் மாமியார் செய்யலாம். வேறு அடுத்தவங்களை அந்த நல்ல காரியத்தில் விளக்கு எதுவும் ஏற்ற விடக்கூடாது. அப்படியே நீங்கள் விதவையாக இருந்தால் கூட நீங்களே ஏற்றலாம், அது தப்பே கிடையாது. அடுத்தவங்க கண்ணு நல்லா இருக்காதுங்க. இன்னொன்று வந்து நம்ம காலையில் முழிச்ச உடனேயும் சாயங்கால நேரத்துலையும் கெட்டதை நினைக்கக்கூடாது. கெட்டதை நினச்சா அதை அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு போயிருமா அந்த தேவதைகள்லாம். அதெல்லாம் முன்னோர்கள் சொன்னது. இன்னொன்று வந்து வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது வீடு கிரக பிரவேசமாக இருந்துச்சுன்னா மொத மொத உங்கள் வீட்டுக்கு ஒரு குழந்த, அதாவது ஒரு வ பத்து வயசு பிள்ளை தன்னால் வந்துச்சுன்னா உங்கள் வீடு நல்லா இருக்கும். அந்த பிள்ளை வளர வளர உங்கள் வீட்லேயும் செல்வம் வளரும். அதே மாதிரி கல்யாணம்னு வைக்கும்போது முதல் முதல்ல ஒரு வயசான தம்பதிகள் வந்தாங்கன்னா உங்கள் பிள்ளைங்க நல்ல வாழ்க்கை அமையும். அதுக்கெல்லாம் நல்லதை நினைக்கணும், நல்லதே தான் நினைக்கணும். கெட்டதை நினச்சிக்கிட்டு இருந்தால் அதான் நடக்கும். நல்ல எண்ணம் நல்ல வாழ்வை தரும்.